வணக்கம். முத்திரை மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகாய முத்திரை. இந்த ஆகாய முத்திரையை கட்டை விரல் மற்றும் நடுவிரல் இது ரெண்டையும் இது பண்ணிவிட்டு மீதி மூன்று விரல் நீட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி இரண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி உட்காந்துனாலும் உட்காந்துக்கலாம், தவறு கிடையாது. அப்படியே எடுத்துகிட்டு வந்து மணி மேலே வச்சு நீங்கள் அப்படியே கண்ணை மூடி அமர்ந்துக்கிட்டு உங்களுடைய சுவாசத்தை கவனிக்கணும். சுவாசத்தை கவனிக்கும் போது இந்த ஆகாய முத்திரை செய்யும்போது நீங்கள் ஆகாயத்தில் இருக்கிறதாவே மனசில் கற்பனை பண்ணி ஃபீல் பண்ணிக்கிட்டு அந்த அப்படியே ஆகாயத்துக்குள்ளே, நட்சத்திர கூட்டத்துக்குள்ளே, வான் மேகத்துக்குள்ளே அப்படியே மிதந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே அமர்ந்துக்கிட்டு உட்காந்து இந்த பயிற்சி செய்யறதா நினச்சி பார்த்தீங்கன்னா இன்னும் அற்புதமான ஒரு ஆற்றல் வந்து இந்த ஆகாய முத்திரை மூலமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் கற்பனையில் நீங்கள் உட்காந்துருக்க உட்காந்துருக்க மனசுக்குள்ளே வந்து நீங்கள் நினைக்க நினைக்க அப்படியே உங்களோட சக்தி அபரிதமாக வந்து பெருகிறது நீங்கள் உணர முடியும். இந்த ஆகாய முத்திரையை நீங்கள் செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கிட்னியில் பிரச்சனை இருந்தாலோ காதுகளில் பிரச்சனை இருந்தாலோ அதை சரி செய்யறதுக்கான ஒரு அற்புதமான ஆற்றலை வந்து இந்த ஆகாய முத்திரை வந்து கொடுக்கும். சரி செய்யறதுக்கு உதவி உதவியாக, சரிங்களா? இந்த ஆகாய காது பிரச்சனைனா காதில் சத்தம் கேட்கும் சில பேர்த்துக்கு, சில பேர்த்துக்கு காது மந்தமாக இருக்கும், சரிங்களா? சில பேர்த்துக்கு காது அடைச்ச மாதிரி இருக்கும். அப்படி இருக்கவங்களாம் இந்த ஆகாய முத்திரை செய்ய செய்ய அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுக்கும் உங்கள் உட உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகள் இருக்கு இல்லையா, எலும்புகள் வந்து வலு பெறுவதற்கான வாய்ப்பை இந்த ஆகாய முத்திரை வந்து கொடுக்கும். அப்போ முதுகுத்தண்டு நேராக உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே அமர்ந்து நீங்கள் இந்த ஆகாய முத்திரை பிடிச்சிங்க அப்படின்னா இந்த விதமான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உடல்நிலை சரியில்லாமல் நீங்கள் படுத்த படுக்கையாக இருந்தால் கூட இந்த ஆகாய முத்திரை நீங்கள் பிடிக்கும்போது உங்களுடைய எலும்புகள் அப்படிங்கிறது பலமாகி உங்களுடைய அஸ்திக்கட்டு நல்லா ஸ்ட்ராங்காகி நீங்கள் எந்திரிச்சு வாழ்நாளில் சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்பை வந்து கொடுக்கும். ஏன்னா பிரபஞ்சத்தோடைய ஒரு சக்தி நிலைப்பாடை ஈர்த்து கொடுக்கக்கூடியது இந்த ஆகாய முத்திரை. ஸோ இப்படிப்பட்ட அற்புதமான ஆற்றல் கொடுக்கக்கூடிய இந்த ஆகாய முத்திரையை நீங்கள் எல்லாரும் செஞ்சு நலமாகவும் வளமாக வாழ்வதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மட்டும் பகிர்ந்துக்கங்க. மேலும் இந்த ஆகாய முத்திரை வந்து நீங்கள் வந்து தினந்தோறும் வந்து ஐந்து நிமிடத்திலிருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். யாருக்கு எவ்வளோ நிமிஷம் தேவையோ அதை பார்த்து செஞ்சுக்கங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.